Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட கீழசரக்கல் விளை பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தரம். மிகவும் பிற்படுத்தப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த இவரது குடும்பத்தை தவிர அப்பகுதியில் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த குடும்பங்கள் வசிக்கின்றன. சுந்தரம் வயது முதிர்வு காரணமாக படுக்கையில் உள்ளார். இவரது 4 மகன்களுக்காக 1996ஆம் ஆண்டு வாங்கிய நிலத்தை ஒட்டி பொதுப்பாதை உள்ள நிலையில் சுந்தரத்தின் குடும்பம் 26 ஆண்டுகளாக அந்த பாதையை பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் அந்த ஊரைச் சேர்ந்த சிலர் திடீரென சுந்தரத்தின் நிலத்திலிருந்து பொதுப்பாதைக்கு செல்லும் வழியின் குறுக்கே சுவர் எழுப்பியுள்ளனர். இது மட்டுமின்றி சுவருக்கு மேலே திரை கட்டி மறைத்துள்ளனர். அத்துடன் பொதுப்பாதையில் உள்ள சுந்தரத்தின் நிலத்திற்கு செல்லும் மாநகராட்சி குடிநீர் இணைப்பை துண்டித்ததோடு கழிவுநீர் குழாயும் அடைக்கப்பட்டுள்ளது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த சுந்தரத்தின் குடும்பம் அந்த பகுதியில் தற்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாரும் பிற குடும்பத்தினரை பார்க்கக்கூடாது என்பதற்காக சுவர் எழுப்பி திரை கட்டி மறைத்துள்ளதால் தீண்டாமையை கடைபிடிப்பது போல் உணர்வதாக சுந்தரத்தின் குடும்பத்தினர் கூறினர். இவ்விவகாரம் குறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறைக்கு புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை எனவும், படுக்கையில் உள்ள சுந்தரம் நோய்வாய்ப்பட்டுள்ள நிலையில் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லவும் இயலாத நிலை உள்ளதாகவும் கூறினர். மேலும் தங்களை தனிமைப்படுத்தி நெருக்கடி தந்து கொண்டிருப்பதால் அங்கிருந்து வெளியூரில் சென்று வசிக்கலாமா என எண்ணுவதாகவும், சொந்த ஊரில் சொந்த நிலத்தில் வாழ முடியாமல் வேறு இடத்தில் பணம் கொடுத்து வாடகை வீட்டில் தங்குவதற்கு சிரமம் உள்ளதாகவும் கூறினர்.
அது நாங்கள் 52 வருஷமாக கீழச்சிறகோல ஊரில் இருக்கோம். இதுவரை எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ புதிய நிர்வாகிகள் வந்து 1.5 வருஷத்துக்கு பிறகு இப்போ பாதை அடைச்சிட்டாங்க. நாங்கள் 26 வருஷமாக அந்த பாதையில் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். நாகராஜ் குடிநீர் பைப்பு பாதையில் தான் இருக்குது. வேஸ்ட் லைனாக அதில் தான் ஓடுது. ஈபி லைனாக அந்த பாதைக்கு தான் வருது. அந்த பாதையை அடைச்சிட்டாங்க. குடி தண்ணி வேற நாங்கள் விலைக்கு தான் வாங்குவோம். இல்லாமல் நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதின்னுட்டு எங்களை அந்த பாதையில் இறங்க விடன்னுட்டு எங்களை மட்டும்தான் அந்த பாதையை அடைச்சிருக்காங்க. மற்றபடி எல்லாரும் அந்த பாதையில் போயிட்டு இருக்காங்க. அது பொது பாதை, மாநகராட்சியால் காங்கிரீட் போட்ட சாலை. நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.